அதிகாரம் வாழ்க்கை துணைநலம். குறள் ஐம்பத்தி எட்டு. பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. பெற்றால் பெறுவர், சரியான முறையில் கிடைத்தால். பெண்டிர் பெருஞ்சிறப்பு, பெண்களின் மிகப்பெரிய சிறப்பு, அதாவது மகத்துவம். புத்தேளிர் வாழும் உலகு, தெய்வங்களும் வாழும் இந்த உலகமே. மனைவி கற்பும் குணமும் நற்குணங்களும் நிறைந்தவராயின் அவள் தெய்வம் வாழும் உலகம் போல உயர்ந்தவள். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவள் கிடைத்ததே மிகப்பெரிய வரம் என கருதப்படுகிறது. நல்ல கற்புடைய பெண் கிடைப்பது அரிது. கிடைத்தால் அது தெய்வம் வாழும் உலகம் போல உயர்ந்த பாக்கியமாக கருதப்படுகிறது. நன்றி.